சலாவுதீன் ராமநாதபுரத்திலிருந்து கேட்குறாங்க, பெரும் பாவங்களுக்கு மன்னிப்பு உண்டா? அதில் திருட்டுக்கும் வட்டிக்கும் மன்னிப்பு உண்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லா பாவங்களுக்கும் மன்னிப்பு உண்டு. பெருபாவங்கள் சிறுபாவங்கள் எல்லா பாவத்துக்கும். அல்லாஹ் எப்படி சொல்றான்? யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா. தமக்கு தாமே தீங்கிழைத்துக் கொண்ட பாவம் செய்துவிட்ட என்னுடைய அடியார்களே, அல்லாஹ்வின் அருளில் நம்பிக்கை இழக்காதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் அனைத்து பாவங்களையும் மன்னிப்பான். எல்லா பாவங்களுக்கும் அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு இருக்கிறது. மன்னிப்பு கேட்கணும், நீங்க திருந்தணும், நீங்க உணரணும், நீங்க அந்த பாவத்தின் பக்கம் போக மாட்டேன்னு ஒரு முடிவு எடுக்கணும். அல்லாஹ்ட்ட கையேந்தினீங்கன்னா கண்டிப்பாக அல்லாஹ் அதை மன்னிப்பான். திருட்டா இருந்தாலும் சரிதான், கொலையா இருந்தாலும் சரிதான், எல்லாவற்றுக்கும். கூடுதலா அதுக்குள்ள இன்னொன்னு என்ன இருக்குதுன்னு கேட்டா, மனிதர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கிற பொழுது அந்த மனிதர்களுடைய மன்னிப்பை பெற வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறது. ஏன்னா பாதிக்கப்பட்டவன் அவன் தானே. அப்ப அவனுக்கு அவனுடைய ஒத்துழைப்பு தேவைப்படுதுல, அந்த ஒத்துழைப்பை பெற்றுக்கொண்டால் இன்னும் சிறப்பு. ஒருவேளை பெறுகிற சூழலோ வாய்ப்போ இல்லாமல் அல்லாஹ் மன்னிப்பதாக இருந்தால் அதுக்கு அல்லாஹ் ஒரு ஏற்பாடை வச்சிருப்பான். அதுக்கு அவருக்கு ஒரு நன்மையை கொடுத்தோ அல்லது அவரிடம் இருக்கிற பாவங்களை அழித்தோ வேறு ஏதாவது ஒரு வகையிலேயோ அல்லாஹ் அதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு தருவதற்கான ஆற்றலும் அதிகாரம் அல்லாஹ்வுக்கு இருக்கிறது. எனவே அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிக்கிற ஆற்றல் படைச்சவன். அது திருட்டா இருந்தாலும் சரிதான், வெட்டியா இருந்தாலும் சரிதான், கொலையா இருந்தாலும் சரிதான், சிறுக்கா இருந்தாலும் சரிதான், விபச்சாரமா இருந்தாலும் சரிதான், எதுவா இருந்தாலும் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே மன்னிக்கப்படும். இறைவா மன்னித்து விடு என்று கோரிக்கை வைப்பதும் திருந்துவதும் தன்னுணர்வு பெறுவதும் அதற்கான முக்கிய விதிகளில் ஒன்றாக நாம புரிந்து கொள்ள வேண்டும்.